மார்னிங் சொல்கிறா.
கால் என்னாச்சு?
அதான் ஆள் டல்லாக இருக்கேன். குட் மார்னிங் சொல்கிறா. கால் என்னாச்சுன்னு தெரியல. ஒரு மாதிரி 2 நாள் டல்லாக இருக்காங்க. ஒன்றானுங்க பத்தியலா? இங்கே வா, இங்கே வா. தள்ளுங்க இங்கே லேசா. Good morning, good morning, good morning, good morning சொல்லு. அவர் விளையாட போகணும். குட் மார்னிங் சொல்லு. சரி சரி அப்பா, சரி சரி. எங்கே போய் இடிச்ச? ஆ, காலில் என்னாச்சு மரா? காலில் என்னாச்சுப்பா? ஏன் என்னாச்சு காலில்? ஆ, ஏன் கால் நுண்டுற? ஏண்டா? ஆ மரா, கால் ஏன் நுண்டுற?